சிலருக்கு சினிமா பாட்டு கேட்டால் பிரச்சனை. கொஞ்சம் பேருக்கு இருக்கு, ஒன்று ரெண்டு சினிமா பாட்டை கேட்ட உடனே அவங்களுக்கு பழையவைகள் எல்லாம் மீண்டும் ஞாபகத்துக்கு வந்துடும். அதில் சொல்லுவாங்க, எவ்வளோ அழகான பாட்டு பாருங்க இல்லையா? அது அதற்கு அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்லுவோம். என்ன சொல்ல தெரியுமா? நம்ம பாட்டெல்லாம் கேட்கறதில்ல, ஒன்று ரெண்டு பாட்டு மட்டும் அந்த காலத்துலேருந்து நம்ம காதில் என்ன செய்யுது? ஆமாம், நான் சொல்லுவேன், அந்த பாட்டு கேட்கும் போது வருகை வந்துச்சு, முடிஞ்சுச்சு. ஏன்னா பாட்டு இந்த காதில் கேட்கும், எக்காலம் இந்த காதில் கேட்காது. இதில் வேற நம்ம ஹெட்ஃபோன் வேற போட்டு கேட்குறோமா, சுத்தம். சில நேரத்தில் நம்ம சொல்கிறோம், அந்த பாட்டு கேட்குது, அந்த பாட்டு என்னை மயக்குதுன்னு எனக்கு தெரியுது, ஆனால் ஏன் என்னால் அந்த பாட்டை ஜெயிக்க முடியல அப்படின்னா, வெரி சிம்பிள், நான் அந்த பாட்டுக்கு நடுவுலையே உட்காந்துருக்கிறேன். வசனம் தெளிவாக சொல்லுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில். இது எதுவோ நமக்கு தெரிஞ்ச வசனம், என்னமோ ரொம்ப நல்லா படிச்சிட்டோம், ரொம்ப சகஜமாயிருச்சு. இந்த மூணு காரியத்தை லைஃபுக்கு ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் பாவத்துக்குள்ளே போக மாட்டீங்க. மூணே காரியத்தை லைஃபுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா பாவத்துக்குள்ளேயே நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு அதான் நடக்குது. ரொம்ப சில வசனம்லாம் ரொம்ப சகஜமாகி நம்ம விட்டுட்டோம் பாருங்களேன். என்ன ஆகுது? எங்கே பாவம் இருக்குதோ நடுவில் போய் உக்காந்துப்பான் நம்மால். எல்லாரும் அரட்டை அடிக்கிற இடத்துல போய் உக்காந்துப்பான். ஆனால் இவன் அரட்டை அடிக்க மாட்டான். அதில் இவனுக்கு ஒரு பெருமை வேற, எல்லாரும் அரட்டை அடிச்சாங்க, நான் மாத்திரம் அங்கே அடிக்கலை, நான் சொல்றது கொஞ்சம் டீசென்ட்டு, இதுலேயே கொஞ்சம் டெப்தெல்லாம் இருக்கு. எல்லாரும் குடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க. ஆ நான் குடிக்கிறதில்ல, நான் வேணா ஒரு கொக்கோ கோலா குடிக்கிறேன். நீ தான் குடிக்கலையே, நீ அங்கே போற? இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் போவாட்டி ஒரு நாள் தப்பாக நினைப்பாங்க. என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இவன் இப்படி தாண்டா எங்கேயுமே வரமாட்டான், அவனை விட்றாம்பாங்க. உங்களுக்கு அது கஷ்டம், எல்லா இடத்துக்கும் நம்மளை விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்களே இல்லையா? ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டூருக்கும் போவாங்க. நமக்கு டூருக்கும் போகணும், ஆனால் டாஸ்மாக்குக்கு போக முடியாது. இப்போ டாஸ்மாக்குக்கு போக மாட்டோம்னா டூருக்கு போக முடியாது. இப்போ நம்மால் யோசிப்பான், டூருக்கும் போகணும் டாஸ்மாக்குக்கும் போகணும். ஆனால் டாஸ்மாக்குக்கு போய் என்ன செய்யணும்? குடிக்கப்படாது. நம்ம என்ன செய்யணும்? ஒரு கொக்கோ கோலா வாங்கிட்டு அந்த பரிசுத்தவான்களுக்கு, அந்த அந்த பாவிகளுக்கு மத்தியில் தான் பரிசுத்தவான் என்பதை நிரூபிக்க வேண்டும். அவர் வந்து வெளியே பெருமையாக சாட்சி வேற சொல்வார், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் குடித்தாங்க, நான் மாத்திரம் குடிக்கலை, நான் ஒரு கொக்கோ கோலா மாத்திரம் குடிச்சிட்டு சாட்சியாக எழுச்சி வந்தேன். இப்போ தூரத்துலேருந்து ஒருத்தன் உங்களை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் உட்காந்துருக்கிறத. இப்போ அவன் என்ன சொல்லுவான்? அங்கே பாருங்க, அத்தனை விரியன் பாம்பு குட்டிக்கு நடுவில் ஒரு தேவாட்டு குட்டி உட்காந்துருக்குது பாருங்க. அப்படியா சொல்ல போறான்? என்ன சொல்லுவான்? பத்து தருதலை உட்காந்து தண்ணி அடிக்குது பாரும்பா. இப்போ நம்மளை மட்டும் என்ன தனியாக சொல்ல போறான்? இல்லை நம்ம மேலே என்ன ஒரு ஒளிவட்டம் தனியாக தெரியுமா?
இல்லை மோசேயின் முகத்தில் இருக்கிற பிரகாசம் நம்ம மேலே இருக்குமா? ஒன்றும் இருக்காது. உங்கள் கையில் இருக்கிற கொக்கோ கோலா வேற, அவன் கலரை விட மோசமான கலராக இருக்கும். அவன் வச்சிருக்கிறது கூட கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும், இந்த கலர் மோசமான கலராக இருக்கும். இதில் போய் உக்காந்துக்கிட்டு அதுக்கு நடுவில் என் நீதியை நிரூபிக்க போகிறேன். அதுக்கு நடுவில் காலேஜில் பசங்கள்லாம் அரட்டை அடிப்பானுங்க. இவனுக்கு அரட்டை அடிக்கிறதையும் கேட்கணும், அதில் அந்த ஜோக்கெல்லாம் கேட்கணும், சிரிக்கணும்னு ஆசையும் இருக்கு. ஆனால் அவன் அடிக்கிற ஜோக்கெல்லாம் மோசமான ஜோக்காக இருக்கும். அங்கே உட்காந்து இவனுக்கு பேசுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்மகிட்ட வந்து சொல்லுவான், காலேஜில் பாருங்க அவர்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் மத்தியில் நான் வாழ்வது கடினமாக இருக்கு. ரொம்ப ரொம்பலாம் நடிக்காத, நீ அப்படியே ஏந்திரிச்சு பத்தடி தள்ளி போய் உட்காந்துக்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும். அவன் என்ன பண்ணுவான், இவன் பெரிய சாமியார்ரா, இவன் ரொம்ப ஓவராக பண்ணுறான்டா, இனிமேட்டு இவனை சேர்க்காதீங்கன்னாப்பா நல்லது, தனியாக உட்காந்துக்க, உன்னை ஒதுக்குறாங்களா நீ ஒதுங்க, உன்னை ஒதுக்குற காரியம் ஒரு நாள் உன்னை மட்டும் காப்பாற்றும். அதுதான் கர்த்தர் உனக்கு வச்ச பெரிய கிருபை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.